அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் பிறரை சாராத தன்மை அல்லது இயேசுவின் தற்சார்பு தன்மை என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நல்ல தலைவர்கள், நல்ல ஆளுமைகள் யாரையும் சார்ந்திருப்பதில்லை. They don't depend on others. They are independent. யாரையும் சாராமல் வாழ வேண்டும். உணவுக்கோ தன்மதிப்புக்கோ அங்கீகாரத்துக்கோ ஏற்பிசைவுக்கோ பிறரை சார்ந்து வாழ்வதில்லை. இவங்க நம்மை ஏற்பிசைவு செய்ய வேண்டும், இவங்க நம்மை அங்கீகரிக்க வேண்டும், இவங்க எனக்கு உணவு தர வேண்டும், இவங்க எனக்கு பணம் தர வேண்டும் என்று எதற்கும் யாரையும் சாராமல் வாழ்வதுதான் நல்ல ஆளுமை, நல்ல தலைமை பண்பு. இயேசு எதற்கும் யாரையும் சாராமல் வாழ முடிகின்ற ஒரு பண்பை கொண்டிருந்தார். யோவான் நற்செய்தி 16:32 நாம் வாசிக்கின்றோம். இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள், என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாக இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். அவ்வளவுதான். ஆகவே இயேசு நட்பை மதித்தார், உறவுகளை மதித்து பேணினார், எல்லோரிடம் நட்புறவாக வாழ்ந்தார். ஆனால் யாரையும் அவர் பற்றி கொண்டு வாழவில்லை, யாரையும் அவர் சார்ந்து வாழவில்லை. இவர்கள் இல்லாமல் நான் வாழ முடியாது, இவர்கள் இல்லாமல் நான் பணியாற்ற முடியாது என்று அவர் வாழவில்லை. நம்மில் ஒரு சிலர் பிறரை சார்ந்தே இருக்கிறோம். சிறிய வயதில் பெற்றோரை சார்ந்து இருக்கிறோம், அது தாழ்வில்லை. ஆனால் பெரியவர்களான பிறகு நாம் யாரையும் சாராமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகள் தேவை, ஆனால் இவர்கள் இருந்தால்தான் என்னால் வாழ முடியும், இவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்பது ஒரு உளவியல் குறைபாடு. யாரையும் சாராமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு சொல்கிறார், நீங்களாம் ஓடி போயிருவீங்க, நான் தனியே இல்லை, என்னோடு தந்தை இருக்கிறார், நான் என்னை பார்த்து கொள்வேன் என்று அவர் சொல்லுகிறார். சொன்னவாறு அவர் வாழ்ந்து காட்டினார். அவருடைய இறுதி நேரத்தில் அவருடைய பாடுகளின் போது அவர் தனியாகத்தான் இருந்தார். எல்லாரும் விட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அவர் கலங்கி விடவில்லை. காரணம், அவருக்கு தெரியும் தந்தை இறைவன் என்னோடு இருக்கிறார். ஆகவே இறை நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இரண்டு நம்பிக்கைகள். யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் இருக்கின்றனவோ அவர்கள் யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய தேவையில்லை. அவர்கள் தற்சார்பு உடையவர்களாக, இண்டிபெண்ட் பர்சனாலிட்டிஸ் இருப்பார்கள். நாம் இதை இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவைப் போல நாமும் யாரையும் சார்ந்து வாழ தேவையில்லாமல் நம்மையும் இறைவனையும் நம்பி மட்டுமே வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.